மக்களே, நான் இன்னைக்கு கேரளா போகிறதுனால ஆல்ரெடி Mi Lifestyle program இருக்கனால நம்ம கேரளா போகிறோம். கேரளா போகிறனால நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்ம கேரளா கிளம்புறோம். அதுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன். வண்டி நான் கோயம்புத்தூர் போய் தான் பஸ்ஸு மாறி போக வேண்டியிருக்கு. ட்ரெயினில் வந்து ட்ரெயின் மிஸ் பண்ணதுனால இப்போ பஸ்ஸில் தான் போகிறோம். எப்படியும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறக்குள்ளே நம்ம வந்து போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறோம். ஓகே பிரதர், கண்டிப்பாக மீட்டிங்கில் போய் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ഇനി Muralidharan sir, heartily congratulations, 1000 rupees achiever. നല്ലൊരു കരഘോഷം. ഇനി 160-ാമത്തെ മന്ത് 2000 രൂപയ്ക്ക് മുകളിൽ പർച്ചേസ് ചെയ്ത് ലക്കി ഡ്രോ വിന്നർ ഇപ്പോൾ അറിയുന്നതാണ്. എന്തൊരു മൂകത. ഹലോ.
പേര് വേണ്ടേ? പേര് വേണ്ട. പേര് നബീസ മേഡം ഉണ്ട്. Welcome.
161-ാമത്തെ month lucky draw winner Mister Muralidharan sir.
உள்ள மக்களே, நம்ம கேரளா மீட்டிங் சொல்லியிருந்தோம்ல, மீட்டிங்காக வந்திருந்தோம். மீட்டிங்கெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ரூமில் வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஊருக்கு போகிறது தான் ஏற்பாடாகிட்டு ரெடி ஆகிட்ருக்கோம்.
இங்கே எல்லாருமே வெளியே போயிருக்காங்க, நான் ரூமில் இருக்கேன். இங்கே இது நெட்வொர்க் பிஸ்னஸ்ஸு பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி எல்லா துறைகள்லேயும் என்ன வரக்கூடிய ஃபியூச்சரில் எல்லாமே நெட்வொர்க் பிஸ்னஸ் தான் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழக்கூடிய சூழ்நிலை காலங்களில் எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அப்போ நெட்வொர்க் பிஸ்னஸ்ஸு ஃப்யூச்சரில் அதுதான் நம்பர் ஒன்னாக இருக்கும். நம்ம my life ஸ்டைலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் கட்டுறோம். அந்த பேமெண்ட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. நமக்கு ஒரு எதுவுமே இல்லை, லாஸ் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இது நம்ம செல்ஃபாக நம்மளுடைய ஹெல்த்துக்காக எடுத்தும் யூஸ் பண்ணலாம். இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். வரக்கூடிய நாட்களில் இது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். இன்றைக்கி ப்ரோக்ராம் சூப்பர் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே பேசினாங்க. இதை அச்சீவ் பண்ணவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் ப்ரோக்ராம்லாம் எல்லாம் முடிஞ்சுது, நல்லபடியாக முடிஞ்சுது. வரக்கூடிய நாட்களில் my life style குறித்தும் நம்ம பேசுவோம். கொஞ்சம் அதுக்குரிய விளக்கமாகவும் நான் சொல்கிறேன். நன்றி மக்களே, பாய்.